மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிற படம் Rasavathi. இந்த படத்தோட கதை என்னன்னா, கடலூரில் ஒரு வழக்கில் இருந்து தப்பிக்க தன்னோட உயரதிகாரியை போட்டு தள்ளிட்டு கொடைக்கானலுக்கு மாற்றலாகி வராரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக வர்ற சுஜித் சங்கர். அதே ஊரில் சித்த மருத்துவராக இருக்காரு இந்த கதையோட நாயகன் அர்ஜுன் தாஸ். இவரோட குணம் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாம இயற்கையை நேசிக்கிறது. இன்னொரு பக்கம் தன்னோட சொந்த பிரச்சனைக்காக ஐடி வேலையை விட்டுட்டு கொடைக்கானலில் ஒரு ஹோட்டலில் மேனேஜராக இருக்காங்க இந்த கதையின் நாயகி தான்யா ரவிச்சந்திரன். சில பல சந்திப்புகளுக்கு அப்புறம் அர்ஜுன் தாஸும் தான்யா ரவிச்சந்திரனும் காதலில் ஊந்துடுறாங்க. ஆனால் உளவியல் பிரச்சனை இருக்கிற இன்ஸ்பெக்டர் சுஜித் சங்கர் இவங்க ரெண்டு பேர் காதலையும் பிரிக்கிறதுக்காக பல விதத்தில் சதி திட்டங்களை போடுறார். இவர் ஏன் இவங்க ரெண்டு பேரோட காதலை பிரிக்கிறதுக்கு சதி வேலை பண்ணுறாரு, அதுக்கு பின்னணி என்ன? இவங்க ரெண்டு பேரும், அதாவது கதாநாயகனும் கதாநாயகியும் அவங்க காதலில் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதா இந்த ரசவாதியோட மீதி கதை. இந்த படத்தோட டைரக்டர் சாந்தகுமார் தான் 2011 மௌன குருவை கொடுத்தவர். 5 வருஷத்துக்கு முன்னாடி மகாமுனி கொடுத்தவர் இவர் தான். இப்போ ரசவாதி கொடுத்துருக்காரு. இன்னொரு படம் கொடுக்கணும்னா நம்ம ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடிப்படையில் பார்த்தோன்னா இது ஒரு பழி வாங்குற கதைங்க. ஆனால் கிளைமாக்ஸுக்கு முன்னாடி தான் ஆடியன்ஸுக்கு இது ஒரு பழி வாங்குற கதை அப்படின்னு தெரிய வருது. அடேங்கப்பா, என்ன ட்விஸ்ட்டு, என்ன ட்விஸ்ட்டு! ரோட்டில் அடிபட்ட புறாவுக்கு சிபிஆர் சிகிச்சையெல்லாம் கொடுத்து காப்பாற்றுற ஹீரோ, எலிப்பொறியில் மாட்டிக்கிட்ட எலிய எரிச்சு கொள்கிற சைக்கோத்தனமான ஒரு வில்லன். அவர் நல்லவர், இவர் கெட்டவர்னு காமிக்க இந்த ஒரே ஒரு காட்சி போதாதாப்பா? படத்தில் அவர் நல்லவன் இவர் கெட்டவனை காட்டுறதுக்கு இந்த ஒரு காட்சி போதாதா? நிறைய காட்சி இந்த மாதிரி வச்சு நம்மளை சளிப்படைய வைக்கிறாங்கப்பா. படத்தில் முக்காவாசி கதை எதை நோக்கி போகுதுன்னே தெரியலப்பா. ஒரு குழப்பத்தோடயே போகுது. ஹீரோவோட நோக்கம் என்ன, வில்லனோட நோக்கம் என்னன்னு நமக்கு புரியவே மாட்டுது. படத்தோட நாயகன் அர்ஜுன் தாஸ் நல்லவராக வராரு, இயற்கையை ரசிக்கிறாரு, எல்லா உயிரையும் நேசிக்கிறாரு. ஆனால் என்ன, படத்தில் அப்படியே இறுக்கமாகவே வராரு. இதே மாதிரி எல்லா படத்துலையும் இறுக்கமான முகத்தோடு வந்தீங்கன்னா உங்களை இன்னொரு விஜய் ஆண்டனின்னு சொல்லிடுவாங்க, ஜாக்கிரதை. மற்றபடி நடிப்புலலாம் ஒன்றும் குறை வைக்கல. அடுத்து படம் முழுக்க நம்மளை ஆச்சரியப்படுத்துறது வில்லனா வர்ற சுஜித் சங்கரோட நடிப்பு தான். சின்ன வயசுலேருந்து பிரச்சனை உள்ள ஒரு குடும்பத்தில் வளர்கிற குழந்தை பெருசாகி எப்படியெல்லாம் மாறும் அப்படின்றத இவரோட நடிப்பில் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அடுத்தது கதாநாயகியாக வர்ற தான்யா ரவிச்சந்திரன். அவங்களுக்கு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நிறைய காட்சிகள் இருக்குது, அதை அவங்க சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்க நடிப்பில்.
இதுக்கப்புறம் ஹீரோவோட ஃப்ரெண்டாக வந்து கல் குவாரியை எதிர்க்கிற ரிஷிகாந்த், மனநல மருத்துவராக வர்ற விஜே ரம்யா, GM Sundar, இவங்க 3 பேருமே படத்தில் சிறப்பான நடிப்பை கொடுத்துருக்காங்க. இதோட முக்கியமாக ஃப்ளாஷ்பேக்கில் கொஞ்சம் காட்சியே வந்தாலும் சிறப்பான நடிப்பை கொடுத்துருக்காங்க ரேஷ்மா வெங்கட். எஸ் தமனோட இசையில் பாடல்கள் சுமாராக இருந்தாலும் பின்னணி இசை படத்துக்கு கொஞ்சம் பக்கபலமாகவே இருந்துச்சு. சரவணன் இளவரசோட கேமராவில் கொடைக்கானல் இன்னும் அழகாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஒரு நல்ல ஹீரோவுக்கும் ஒரு சைக்கோ வில்லனுக்கும் நடக்கிற பழிவாங்குற படலத்தில் ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதையை கொடுத்துருந்தா ஒரு நல்ல த்ரில்லர் படம் நமக்கு கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ஏன் ரசவாதின்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கு புரியலப்பா. மொத்தத்தில் ரசவாதி காலி சீட்டு பாதி. மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் வேறொரு படத்தோட விமர்சனத்தில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் நண்பன் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.